வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் காற்று மழை தான் எஸ்டேட்டில். அப்படியே கொஞ்சம் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கலான்னு பார்த்தா இந்த பழம் மரத்துக்கு கீழே பாருங்கள், கோழியெல்லாம் வந்து நின்றுட்டுருக்குது. என்னான்னு பார்த்தா அந்த பழம்லாம் காற்றுல கொட்டி கிடக்குது அந்த இடத்துல. அதுக்கு நல்லா சாப்பாடு இப்போ இந்த கோழிக்கெலாம் கூட்டை திறந்து விட்டோன்னா நேராக ஒரே ஓட்டமாக இங்கே தான் ஓடி வருவாங்க. ஏன்னா சாப்பாடு ரெடியாக இருக்கும் இங்கே. இந்த பழங்கள்லாம் சாஃப்டாகிட்ருக்கும் மண்ணில் கொட்டி, அது நல்லா சாப்பிடும். சரி பக்கத்தில் போய் பார்க்கலாமேன்ட்டு போனால் என்னை பார்த்துட்டு ஓடுதுங்க எல்லாம். எவ்வளோ பழம் கொட்டி இருக்குது பாருங்கள் கீழே. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்னைக்கு வந்து அச்சார் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, பிக்கிள்.
அச்சார் இல்லை, பிக்கிள்.
அச்சார்னா நம்ம வெங்காயம், கேரட், பீட்ரூட் கூட போடுவாங்க.
சைனீஸ். ஆமா.
சைனீஸ் பிக்கிள்னால வெறும் பச்சை மிளகாவும் வினிகர் வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் வினிகர், கோகனட் வினிகர் ஒன்று விற்கிது, அது ஊற்றக்கூடாது. இது ஆனால் அது ஒரு மாதிரி புளிக்கிற மாதிரி இருக்குது.
அதுதான் ஆக்சுவலாக நல்லது.
அது உப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள் வேணாம்.
மிளகுத்தூள் வேண்டாமா?
இப்போ நம்ம ஏன்னா மழை பெய்யுது, வெளியே ஒரே குளிராக இருக்குது, அதுக்காக இந்த அளவு தான் கட் பண்ணோம். இது பார்த்தீங்களா, இப்படி கட் பண்ணி வச்சுருக்குறோம் ஏற்கனவே. இந்த அளவுக்கு கட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் போட்டு ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது லன்ச் டைமில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எது சப்பாத்தியோ ரொட்டியோ எது செஞ்சாலும் எடுத்து வச்சுக்கலாம்.
சோறு சாப்பிடலாமா?
சோறு சாப்பிடலாம்.
சோறுக்கு நல்லா ஃப்ரைட் ரைஸ் தான் நல்லா இருக்குது. அது ஃப்ரைட் ரைஸ்
அப்படியா?
இந்த மாதிரி சாப்பிடணும்னு எடுத்து வச்சுக்கலாம்.
சும்மா அந்த
ஏன்னா நமக்கு வந்து இந்த கான்செப்டே புதுசு.
என்ன புதுசு?
எப்படின்னா சைனீஸ் இது இப்போ இந்தியன் இது இருக்கு புதுசு தானே. எல்லாரும் காமனாக இதை யூஸ் பண்றது இல்லையே, அதனால சொன்னா புதுசு இது.
ஆனால் இப்போ நிறைய பேருக்கு தெரியும் இது.
சரி, ஆமா, இப்ப நல்லா நிறைய பேர்
இப்போ அதை யூடியூப்ல அது இதெல்லாம் பார்த்து
இப்போ பசங்களுக்கு எல்லாமே கிடைக்குது.
இந்த அதோட சைனீஸ் சாப்பாடு நிறைய பேர் விரும்புறாங்க தானே. அதனால இதுவும்
இல்லை, ஆக்சுவலாக சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல சாதா ரெஸ்டாரண்ட்ல தர மாட்டாங்க.
வந்து
இது கொஞ்சம் செய்யறது எக்ஸ்பென்சிவ் இது. ஏன்னா வினிகர் அது போல போனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இது. அதுவும் சாப்பிட ஆரம்பிச்சா நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அது நிப்பாட்ட மாட்டாங்க.
இது வந்து சாப்பிட்டு அனுபவப்பட்டவங்களுக்கு தான் இது தெரியும்.
ம்.
எல்லாரும் சில பேர் பிடிக்காது, கொடுத்தாலும் வேணான்ட்டுருவாங்க.
சாப்பிட.
ஆனால் ஹோட்டல்லலாம் அதிகமாக போய் சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த பழக்கம் இருக்கும். சரி, நீ வெற்றியா கத்தி இருக்குதா? இப்போ நான் வந்து வினிகர் செய்ய ஆரம்பிக்க போகிறேன்.
இப்ப நான் வினிகர் ஊத்தட்டா இதுல?
ஆமாம், இதை போட்டுட்டு ஊற்றணுமா இல்லை நீங்கள் தொடச்சி கொடுங்க இந்த
இதையும் போட்டுட்டு தான் ஊற்றணும். போட்டு.
ஆ ஆ சரி.
மிளகாவை தொடச்சி கொடுங்க, நான் வெட்டுறேன். இது வந்து நம்ம சும்மா லஞ்சுக்கு அப்படி இப்படி எதுக்காவது சாப்பிடும் போது யூஸ் பண்ணிக்கலாம்.
இது தீட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், இந்த கத்தி
உங்களுக்கு கோடாலி எடுக்காம இருக்க முடியாதுல்ல.
கோடாலி கொஞ்சம் ஷார்ப், இது கூட ஷார்ப்பாக தான் இருக்குது.
இப்ப நான் தீட்டிட்டு வந்தேம்மா.
தீட்டிட்டு வந்தாங்களாம். ஓகே, நம்ம
இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு.
கீழே போய்
ஸ்ரீலங்கால எப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் வந்து இது என்ன
இன்னும் கொஞ்சம் பெருசா, இன்னும் கொஞ்சம் பெருசா.
மஞ்சள் சோறு
சொல்லுவாங்க, மஞ்சள் சோறு. அப்புறம் வேற அந்த அது பேர் என்னது, சிக்கன் செய்வாங்க, டெவல் சிக்கன்.
டெவில் டெவில்
டெவில் சிக்கன்
அதுல கலரிங் ஏதாவது ஆட் பண்றாங்களா?
இல்ல,
இல்ல, அதுல வந்து
ஏ ஆமா, டெவில் சிக்கன் கொஞ்சம் போடுவாங்க.
டெவில் சிக்கனுக்கு போடுவாங்க. ரெட் கலரிங் கொஞ்சம் போடுவாங்க, சாஸ் போடுவாங்க, ரெட் கலரிங்
சாஸ் தான் கூட போடுவாங்க.
சாஸ்லேயே கலரிங் தானே.
கொஞ்சம் போடுவாங்க. அந்த இது அந்த சாஸுக்கும் இது போடுவாங்க, சோயா சாஸ்.
அந்த ரெட் கலருக்காக யூஸ் பண்ண கலரிங் பத்தி பேசதான் இப்போ நான் சொன்னது. பயங்கரமான விஷம் அது.
ஆமா, ஆனா
ஆமா,
கலரிங் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க யாரும்.
சிக்கன் 65க்கு முழுக்க முழுக்க கலரிங் தானே.
ஆமா, 65க்குலாம் கலரிங் போடுறாங்க.
இல்ல, அந்த கலரிங்க்கு எதுக்கு எதெல்லாம் தெரியுமா சொன்னாங்க? டொமேட்டோ சாஸ் கலரிங்கா. அது ஆக்சுவலா உண்மை, அது உண்மை.
ஆமா, டொமேட்டோ சாஸ்ல
சிவப்பு கலர் தானே அது?
இல்ல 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 இல்ல, நாங்க வீட்டுல ஒரு நாள் சாஸ் செஞ்சோம்.
சேர்க்கிறாங்க.
அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருந்துச்சு, அந்த சிவப்பு கலர் வரல.
ஆரஞ்சு கலர்
அது
வரல. Right right.
சிவப்பு கலர்
இப்போ அதுல வந்து ரெட் கலரா வர்றதுக்கு அப்படி சேர்க்கிறாங்க. இதனால என்ன வருதுன்னா பயங்கரமான கேன்சர்லாம். அந்த கலரிங் ப்ளூ, எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சுன்னு பயங்கரமா கலரிங் இருக்குல்ல.
கேன்சர் வரும். கிரீன்.
நீங்க தயவு செஞ்சு யாருமே யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்றதா இருந்தா நேச்சுரலா யூஸ் பண்ற கலர் பண்ணி யூஸ் பண்ணுங்க.
ஐசிங் கேக்.
நாங்க இப்ப இங்க
கேசரி பவுடர் யூஸ் பண்ணலாமா?
அது கூட சொல்றாங்க, கேசரி பவுடர் கூட கொஞ்சம் கலரிங் தான்றாங்க.
இல்ல, நம்ம இது செஞ்சு காட்டுவோம். நேச்சுரல் கலரிங் எப்படி எடுக்கிறது ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு காட்டுவோம் நம்ம.
ஆமா, நான் நீங்க சொல்லுங்க, எதுல இருந்து கலர் நேச்சுரலா எடுக்கலாம்?
நான் ஒரு தடவை ராஜஸ்தானுக்கு போயிருந்தப்ப, ராஜஸ்தான் ட்ரிப்பு போயிருந்தோம்.
ம்
அப்போ ஒரு கடையில் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, இந்த துணிமணிகள்லாம் வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ நாங்கள் அந்த கடையில் போய் கேட்டதுக்கு எல்லாம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது.
ம் ம்
கேட்டால் அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து நேச்சுரல் கலரிங்க தான் இதை டிப் பண்ணி
ம்
ட்ரெஸ்ஸை பத்தி நாங்க சாப்பிட்டு சாப்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க இல்ல வயசு
இல்ல, ட்ரெஸ்ஸும்
ட்ரெஸ்ன்னு சொன்னேன் நான்.
ட்ரெஸ்ஸை
அப்படிதான், ஃபுட்டுக்கும் அதே கலரிங் யூஸ்
ட்ரெஸ்
நாங்க ஃபுட்டுக்கு சொல்லுங்க, ஃபுட்டுக்கு.
பண்றோம்.
ஃபுட்டுக்கு
ஃபுட்டுக்கு அதுதான் நான் என்ன சொல்றேன், ட்ரெஸ்ஸுக்கே அதுன்னா நம்ம வயிற்றுக்குள்ள போற ஃபுட்டுக்கு எவ்வளோ
ம்
நல்லா இருக்கும்.
யோசிக்கணும்.
இப்ப நம்ம என்ன சாப்பாட்டு கலரிங் நம்ம எப்படி எடுக்கிறது,
ஆமா,
கலரிங் எப்படி எடுக்கிறது?
பச்சை கலர் எப்படி எடுக்கிறது,
பச்சை கலர்.
பச்சை கலர் வாழை இலை அரைச்சிட்டு அதை புழிஞ்சிட்டு அந்த கலர் ஊற்றலாம்.
அந்த வாழையில டேஸ்ட் வராதா?
அதுக்கப்புறம் அந்த ப்ளூ பெல்
வாழை இலையா? அப்ப அந்த வாழை இலை டேஸ்ட் வராதா?
ஆ
வராது வராது, கொஞ்சம் வரும்.
வாழையில டேஸ்ட் வராது அப்படி கொஞ்சம்
ப்ளூ பெல் இருக்குதுல்ல, அது
ஆ
ப்ளூ பெல்.
கொதிக்க வச்சா வரும்.
ம் ம்
பீட்ரூட்ல கலர் எடுக்கலாம்,
அப்புறம் ஷூஃப்ளா
அதுல எடுக்கலாம்.
ரொம்ப
ரம்ப அரைச்சி அதுல எடுக்கிறாங்க.
ரம்பையில அரைச்சி எடுக்கலாம்.
ரோஸ் ஃப்ளவர்
ரோஸ் அது வாசத்துக்கு தான் எடுக்கணும்.
வாசத்துக்கு.
இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு கலரிங் யூஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா கேன்சர் வருதுன்னு சொல்றாங்க. அது வயிற்றுல போய் ஒட்டிக்குது அப்படியே. ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாங்க ஒரு மாலுக்கு போனோம் கேண்டியில. அப்போ ஐஸ் வாங்கினோம் 3 பேரும்.
Ice cream
ice ice.
ice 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 cream ice குச்சி ஐஸ்.
அப்போ அதுல ப்ளூ கலர் போட்டிருந்தது. இந்த கலர் மாதிரி ஒரு கலர் ஐஸு மாமா அத்தையும் என்னோட ஹஸ்பண்டும் வாங்கினாங்க. நான் வந்து ஸ்ட்ராபெரி வாங்கினேன்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு நைட்டு
அது நாங்க வந்து கூடமா அது ஒரு புதுவிதமா இருக்குதே, அது நல்லா டேஸ்டா இருக்குன்றதுக்காக தான் வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக அவங்க சொன்னதும் ப்ளூபெரின்னு வேற சொன்னாங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அது சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லாம் படுத்தாச்சு. அடுத்த நாள் நான் போய் ரூமில் பார்க்குறேன், பெட்டில் படுத்துருக்குறாங்க. அத்தை என்னன்னு கேட்குறேன், வயிற்ற வலிக்குதுமா அப்படின்றாங்க. என்ன காரணம்னு தெரில, எனக்கு லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்றாங்க. நாங்கள் சாப்பிட்டு அவங்க சாப்பிட்டது ப்ளூ கலர் ரைஸு. அது பார்த்தா போனது green கலர்னாங்க.
Bluish green, bluish green,
நான் நினச்சேன் இவங்களுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது வயிற்றுல, அதனால தான் க்ரீன் கலரில் அப்படி போகும்ன்ட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். கரெக்டாக என்னோட ஹஸ்பண்டும் வந்து சொல்கிறாங்க, எனக்கும் அதே மாதிரி தான் ஆச்சு, நைட்டெல்லாம் இதே மாதிரி தான் போகுதுன்னு. அப்போ தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அந்த ஐஸில் கலரிங் சேர்த்துருக்குறாங்க.
ப்ளூபெர்ரி.
அதனால தான் சொல்கிறோம், அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் பார்த்து வாங்காதீங்க, தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க.
ஆக்சுவலா நாங்க ப்ளூபெரின்னு சொன்னோன்னே வித்தியாசமான ஒரு டேஸ்ட் வரும், புதுசா இருக்கு
இது என்ன தெரியுமா, அந்த கலரை அட்ராக்ட் ஆகுது குட்டி பசங்க தான். அவங்கள்ட்ட தான் மெயினாக சொல்லி வளர்க்கணும். குட்டி பசங்க கலர் கலராக பார்த்தோன்னே வாங்கி போடுவோம்.
எங்களுக்கு.
வாங்கி
நான் நினைச்சது இப்படிதாம்மா, ப்ளூபெரின்னு சொன்னாங்க. அப்ப இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
இல்லை, ப்ளூபெரி வந்து காமனாக இருக்கு இப்போ, வித்தியாசம்னு கிடையாது.
இது
ப்ளூபெர்ரி வந்து இருக்கு.
இது
வேணுமா மிக்ஸ் பண்ணிடுவோம்மா.
ஆமாம், இந்த நீ போடல, நீ போட்டுட்டு கூட நான் இதை போடுறேன்.
ஜெமி கொடுப்பா, ஜெமி இந்த போடு, நீ போடு,
மெதுவா
கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா கீழே விழாம போடுமா,
கீழே
ரெண்டு ரெண்டா தள்ளிடும் கொஞ்சம் நிறையா.
தள்ளு.
கொஞ்சம் அப்படியே தள்ளுங்க, ஒரே தள்ளுங்க.
கீழே போடுங்கள்.
ஆ சும்மா கத்தி வச்சு வலிச்சுக்கிட்டு.
இது போடுறத பார்த்தா நாளைக்கு தான் போடும் போல.
ஆமா,
அவ கொஞ்சம் கொஞ்சமா போடணும்னு கொஞ்சம் கொஞ்சமா போட்டா அவளை என்ன குறை சொல்றீங்க?
இது வந்து அதிகமாகவும் இந்த வினிகர் போட்டு மிளகாய் போட்டு சாப்பிடக்கூடாது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்துடும்.
சாப்பிடக்கூடாது. ஏதோ கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு டல்லா இருக்கா இன்னைக்கு
அது
அதான்
சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா
இது ஒரு ஊறுகாய் பிக்கிள்மா, பிக்கிள்னா ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும்.
ஆமா
அதை
ஆமா, ஏன்னா ஏற்கனவே கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது, வினிகரும் மிளகா.
அப்ப நான் சாப்பிட்டே.
ஏன்னா வயிற்றுல
அதான் இங்க நம்ம வீட்டுல ஒருத்தர் அழுகுறாரு, கொஞ்சம் பாருங்க அவர் மூஞ்ச.
இப்ப பாருங்க, இதுல போட்டுட்டேன். உப்பு எவ்வளவு போடணும்?
சும்மா ரெண்டு கரண்டி போட்டுருவோம்.
கொஞ்சம் போடுங்க,
தேவையான
2 கரண்டியா?
ஒரு கரண்டி, ஒரு கரண்டி கூட. அது போதும், அது போதும், அது போதும், தாராளமா போதும்.
இல்ல,
அது
ஓகே, ஊத்துங்க வினிகரை.
இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ். அந்த கரெக்டாக விடிகிற சிங்க் ஆகிற வரைக்கும் ஊற்றுங்க அதில்.
ஆமா,
அவ்வளோதான்.
போதானம்மா?
இன்னும் கொஞ்சம் ஊத்துனதா முழுகணும், நல்லா சுருக்குன்னு இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம்ல? ஆமாம், அப்போ போதும்.
ஆ, வெரி குட். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இது கலக்கிடுவோமா?
அது நான் கலக்கல வேணாம்.
அந்த கத்தி லேசா கத்தியை வச்சு கலக்கிட்டு மேல இருக்கலாம் ஓடி போயிடும்.
இது பாரு, அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே எழுப்பி வந்துச்சு பத்தியா.
அதான் அதான் அதுக்கு தான் சொல்றேன்.
ஓகே, கலக்கி கலக்கி கலக்கியாச்சு.
கலக்கி கலக்கி போட்டாச்சு.
உப்பு அது என்ன அது உள்ள இருக்கு பத்தியா?
கொட்டெல்லாம் கீழே இறங்கிடுச்சு.
அவ்வளோதான் மக்களே, போட்டாச்சு. நம்ம இப்போ இதை மூடி போட்டு
ஊற விட்டுருவோம்.
மத்தியானம் சாப்பிடலாம்.
மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம்.
ஒரு நல்ல ஸ்பூனா போடணும், கட்டை ஸ்பூனோ ஏதோ ஒரு
தண்ணி இல்லாத, தண்ணி இல்லாதது.
கட்டை வச்சாதான் நல்லது.
ஏன்னா இருக்கிறதுனால இந்த மற்ற ஸ்பூன் போடக்கூடாது.
மரக்கட்டை ஸ்பூன்.
இதை காமிச்சிருவோம்.
சின்னது இது பெருசு.
பாரு, ஒவ்வொரு கலர்ல இருக்குது.
வாட்டர் ஆப்பிள் இது ரெண்டையும் காட்டு. Water apple senior, water apple junior.
இது ஜம்பு, இது வாட்டர் ஆப்பிள்.
ஆனால் ரெண்டு பேரும் சிங்களத்தில் ரெண்டு.
ஆனா ரெண்டு பேர் ஷேப்பையும் பாரு.
ஆமா, இது வந்து பெல் மாதிரி இருக்குதா?
இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமா, இதுவும் பெல், ரோஸ் ஆப்பிள்.
இது வந்து நெட்ட தடியா, இது குட்டை தடியா?
ஆமா, இது இந்த ஸ்கூல் வாசல்ல எல்லாம் விற்பாங்க.
ஆமா, பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க சாப்பிடுற இது விளையாட்டு தரமா.
பீச்ல விற்பாங்க.
எப்ப பாரு ஸ்கூல் வாசல்ல.
சும்மா உப்பு பெப்பர் எல்லாம் போட்டு பீச்ல எல்லாம் ஸ்கூல் வாசல்லாம் விற்பாங்க.
இது எல்லாமே ரெண்டுமே அதுதான். இது அடுத்தது விரலுன்னு ஒண்ணு இருக்கு.
விரலும் நம்மகிட்ட இருக்கே அது, ஆனால் நம்ம சாப்பிடுறது இல்லை அது.
விரலுன்னா
இதுல
ஆலிவ்ஸ்.
ஆலிவ்.
விரலு, கடுகுடா,
கடுகு.
கடுகுடா.
கல்சியம்பலா.
கல்சியம்பலா, கல்லுப்பு, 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 வெல்வெட் புளி.
கல்சியம்.
வெல்வெட் புளி.
அப்புறம் இது வந்து விரலு, விரலு சொல்லியாச்சுல்ல, உகுரச, அப்புறம் பில்லிங்,
உக்குரச.
லொவி.
லோவி,
லோவி, பிலி, மாங்காய். மாங்காய்.
அம்ப்ரெல்லா, மாங்காய், அன்னாசி, கொய்யா, நெல்லி,
அன்னாசி,
நெல்லிக்காய், நெல்லிக்காய்.
இதெல்லாம் ஸ்கூல் வாசல்ல இருக்கும்.
எல்லாம் ஸ்கூல் வாசல்ல ஃபேமஸ்.
பசங்க அப்படியே பாக்கெட்டை வாங்கி வச்சு தின்னுட்டு போவாங்க ரோட்ல.
ஐஸ்.
ஆமா, இது சொல்லிட்டாங்க.
அன்னாசி சொல்லியாச்சு.
அடுத்தது ஐஸ்.
ஐஸ்.
ஐஸ். ஐஸ் இருக்கும். அப்புறம் அந்த இது காட்டன் கேண்டி.
காட்டன் கேண்டிலாம் ரொம்ப காமன் கிடையாது. ஆனா இது வந்து இந்த நாட்டு காய்கள்லாம் யாரும் ஒரு ஆயாம்மா தான் வச்சிருப்பாங்க.
பஞ்சு மிட்டாய்.
முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி அம்மா தான் வச்சிருக்கு.
தாத்தா
தாத்தா இல்லைன்னா பாட்டி தான் வச்சிருப்பாங்க.
உட்கார்ந்துருப்பாங்க.
எங்க ஸ்கூல் முன்னாடி ஒரு தாத்தா இருப்பாரு.
ஏதோ வயசானவங்க.
அவர் ஒரு நேரத்துக்கு எங்களுக்கு கடனுக்கும் கொடுப்பாரு.
தாத்தாவே பாவம், அவர்கிட்ட
இல்ல, அவ தாத்தா பேரன்.
இல்ல, அந்த மாதிரி தாத்தா மாதிரி நிறைய தருவாங்க, தருவாங்க. அப்படி திட்டுற மாதிரி திட்டிட்டு
இந்தியால சாரா, இந்தியாவில் நினைச்சிருக்கா, நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற நேரம் இலந்த பழம், கொருக்காப்புளி, கொருக்காப்புளி, நாவப்பழம், நெல்லிக்காய், தேன் மிட்டாய்.
நாகப்பழம், நாகப்பழம், நாகப்பழம்.
தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாய் இப்ப திருப்பி வருது.
தேன் மிட்டாய் எனக்கு
தேன் மிட்டாய், கடலை கடலை உருண்டை, இதெல்லாம் நம்ம இந்தியால நான் ஸ்கூல்ல படிக்கிற நேரம் இருந்துச்சு.
இந்த ஆரஞ்சு மிட்டாய் ஒன்று இருக்கும், பெப்பர் மின்ட் இருக்கும். அது பெப்பர் மின்ட் மாதிரி ஒரு, அது பெப்பர்
இப்ப எப்படின்னு தெரியல.
இப்போ வந்து
மின்ட் மாதிரி ஒரு வெள்ளை மிட்டாய் இருக்கும் பார்த்தியா? அது பெப்பர் மின்ட் மாதிரி இருக்கும் இது.
அப்புறம் இது ஆரஞ்சு மிட்டாய்.
ஆரஞ்சு மிட்டாய் இப்போ வந்து மாடர்னா விற்கிறாங்க தேன்
இப்ப என்ன
கோலி சோடா, கோலி சோடா.
மிட்டாயெல்லாம், கோலி சோடா.
இப்ப என்ன வைக்கிறாங்கன்னு தெரியல ஸ்கூல்ல.
இப்போல்லாம் வாங்குறது பசங்களாம் இந்த மாதிரி
இப்ப ஸ்ரீலங்கால வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் போட்டு எல்லா இந்தியன் ரெஸ்டாரண்ட் கோலி சோடா வச்சிருக்கான்.
கோலி சோடா இருக்குது.
அப்படியா?
ஆமா, கலர் கலரா
அடையில கண்டிப்பா டேஸ்ட். அது அந்த கோலி சோடால அந்த இந்த இது இருக்குதுப்பா, பன்னீர் சோடா.
பன்னீர் சோடா இல்ல, ஆரஞ்சு இருக்கு, ப்ளூபெர்ரி.
கோலி சோடா இல்ல, ஆரஞ்சு இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, ப்ளூபெரி இருக்கு.
ஐயோ பயமா இருக்கு, ப்ளூபெர்ரி போது.
அந்த சோடாலயும் கலரிங் இருக்கலாம்.
ஏ ஆனா அந்த ஆரஞ்சுலயே கலரிங் தான்,
ஆமா
ஐயோ இல்ல,
ஆரஞ்சுலயே கலரிங் தான்.
இல்ல இப்ப
நம்ம சாப்பிட்ட அனுபவத்தை பத்தி தான் நம்ம பேச முடியும்.
ஆமா, வாங்க போலாம்.
ஆமா
தோட்டத்துல கொஞ்சம் புதினா எடுக்க வந்திருக்கிறோம். என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ப்ரைட்டை வச்சு ஜூஸ், சோடா வச்சு ஜூஸ் போட போறோம்.
சோடா வச்சு
நல்லா சுருக்குன்னு ஒரு ஜூஸ் அப்படி குடிச்சோன்னே கிருன்னு ஞாபகம் வரும்.
மொய்ட்டோ எப்போ வரும்?
என்ன லைன்ல வர்றீங்க நீங்க?
லைன்ல வாங்க.
எறும்பு வர மாதிரி.
ஆமா, ஏன்னா
இல்ல நான் வந்து
பாட்டிமா எட்டி பார்த்துட்டு போயிட்டாங்க.
தோட்டத்துக்கு வரும்போது மரியாதையா வரணும் லைன்ல.
வாத்து மாதிரி, வாத்தும் அப்படித்தான் லைன்ல வரும்.
இந்த அந்த அங்க அந்த ஓரத்துல நல்லா இருக்கு பாரு,
எந்த இடத்துல புதினா நல்லா இருக்குது?
இந்த அந்த ஓரத்துல
அங்க போலாம்.
அந்த ஓரத்துல.
நல்லா இருக்கும்.
எங்க? இவ்வளவு இதோ இங்க நல்லா பெரிய புதினா இருக்குது.
ம் இது இந்த மத்தியானம் சமையலுக்கு துவையல் வேணுமா?
துவையல் மஞ்சள்
நல்லா இருக்கும்ல
துவையல் வச்சா நல்லா இருக்கும்ல,
சோறுக்கு துவையல் நல்லா இருக்கும்.
மஞ்சள் சோறு துவையல் நல்லா இருக்கும்.
சரி, அப்போ எடுக்கலாம். நீ எடு.
பிரியாணி மாதிரி இருக்கும்.
இதோ இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து எடு, பெரிய இலை இருக்குது,
ஐ நல்ல இல்ல
நல்லா எடு.
எட்டு நல்லா தண்டத்துக்கு வந்து நிற்கிற.
இதுமல்ல.
சிசர் எடுக்காம வந்துட்டு கையில வச்சு பிச்சுக்க முடியல.
இப்போ அது பிக்கிறமே வாசம் வருது பத்தியா?
கையை வச்சோன்னே
நல்லா சிலு சிலுன்னு காத்தடிச்சிட்டு இருக்குது. எந்த நேரத்துல மழை வரும்னு தெரியாது. நாங்க வந்து இந்த மழை பிரேக்ல நடு நடுல வெளியே வந்துடுறோம்.
மழை எங்களுக்கு வீடியோ எடுக்கிற சான்ஸ்.
ஆமா,
ஆமா, வீடியோ எடுக்க போய் எடுத்துக்கோங்கடான்ட்டு கொடுக்குது.
கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. நாங்க ஓடி வந்து எடுத்துட்டு போயிடும்.
ஆனா மலைக்கு thank you தான் சொல்ல மாட்டேங்கிறோம். அப்படின்னா நெருப்படிக்குது.
டெய்லி சொல்றோம்ல.
வெளியே வந்து மாமா வெளியே
பழைய இது நூக்கல் ஒண்ணு வெளியே வந்து நிக்குது. இங்க ஒண்ணு நிக்குது.
ஏன் நல்லா இருக்கு பாரு அது.
இங்க நம்ம அதெல்லாம் பார்க்கவே இல்லை. சரி, இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். எடுப்பா, துவையல்னா பத்தாது.
நேத்து நீங்க இந்த என்னது சிக்குன் குனியா அந்த ஸ்பெல்லிங் சொல்ல ஏதோ.
ம் ஆமாம்மா, தப்பாக சொல்லிட்டேன். அது CHIKEKY CHICKYUN. நான் CHY சொல்லிட்டேன். CHICKYUN இது தப்பா சொல்லிட்டேன். அது நம்ம ஒரு நோய் ஒன்று ஆரம்பிக்க மட்டன் குனியான்ட்டு, இல்லை பீஃப் குனியா, ஃபிஷ் குனியா.
ஆமா, கத்தி எடுத்துட்டு வந்தா சர்சர்னு வெட்டலாம்.
பூஸ் குனியா.
இந்த அது சின்ன பீஸ் இருக்கு.
ம் போதும் தானே?
என்ன துவையலுக்கு பத்தாது.
பூஸ் குனியா.
பேஷன் காத்துல நிறைய விழுந்திருக்குது, எடுக்கிறதுக்கு கூடையோட வந்துட்டேன்.
என்னால எப்ப பார்த்தாலும் பேஷன் பேஷன்.
ஆமா, என்ன பண்றது, இங்க சீசன்.
நம்மள்ட்ட இருக்கிறது தான் நாங்க எடுக்கலாம்.
ஆமா, சீசனுக்கு தானே எடுக்கிறோம், வருஷம் ஃபுல்லா எடுக்கலையே.
ஓ அம்மா பேஷன் பாரு, காவெல்லாம் இவ்வளோ கிடக்குது பாரு.
இது எவ்வளவு பேர் கேக்குறாங்க தெரியுமா, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. கடையில எல்லாம் விக்கிறாங்க கிலோ 600 700 தெரியல, அந்த அளவுக்கு
ஏய் குனியா பாத்தில நடக்கிறீங்க.
ஏய் என்ன செடியை மேய்ச்சிட்டு இருக்க?
வித்துடுறாங்க.
காரம் இல்லாத ஆளா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இங்க பாருங்க எங்க
எத்தனை நாள் இருக்குல்ல?
இங்க பாத்தீங்களா எப்படி கொட்டிக்க மேல இருக்குது இந்த கொடி, பெரிய கொடி.
விழுந்துருக்குன்னு.
ஆனா இப்படி சொல்றமே தவிர இந்த ஜூஸ் அவ்வளவு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் அந்த ஜூஸ்.
ஆமா, டேஸ்டா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
இங்க பாருங்க முட்டை மாதிரி.
ஆனா அப்படியே கூட கொஞ்சம் உப்பும் இதுவும் போட்டு சாப்பிடலாம். இங்க பாருங்க, இது என்னடா நெல்லிக்காய், இது இழந்த பழம் பெரிய சைஸ் மாதிரி இருக்குது. சரி எடுங்க எடுங்க.
எடுங்க, ஒழுங்கா எடுங்க. ஐயா, காவால காவா கொடுக்கலாம் இருக்காது.
அவசர பாருங்க மக்களே.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் இருப்பார்.
இங்க பாத்தீங்களா நாட்டு இல்ல அவகாடோ, அவகாடோ நாட்டு அவகாடோ அது.
பேஷன் பழுத்துருச்சு, பழுத்துருச்சா? ஏ பழுத்துருச்சு இது. இது ஒரு அவக்காடோ தான், வெட்டி காட்டுவோம் அது.
இது நாட்டு நாட்டு அந்த மரம் தான் அங்க இருக்குது பாருங்க. அது மேல பாருங்க அப்படி கொத்து கொத்தா இருக்குது.
ஏ காவாயில் இருக்கிறது இருக்காது.
இங்க பாருங்க சும்மா
இந்த அங்க இருக்கு பாரு, அங்கெல்லாம் இருக்கு பாரு.
எகிரி ஓடி இருக்கு. அந்த பக்கம் போய் பார்க்கலாமா?
எங்க அந்த அந்த சைட்லயும் இருக்கு. ஆமா, அங்க அந்த இது டீ செடிக்குள்ள இருக்கு.
ஆமா சரி வாங்க போவோம்.
அது அப்படியே கொண்டா, அதை கொண்டாங்க அப்படியே. மல்லா
மல்லா வா.
தலையில வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டே போ.
ஜெமி புத்தர் கொண்ட.
நீ நீ எப்படி விப்ப நீ
பெஷன் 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 ලාභයි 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 ගමේව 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 ලාභයි ලාභයි ලාභයි.
இது என்ன தெரியுமா, இங்கெல்லாம் இப்படிதான் விற்பாங்க. எங்க மல்லாது இந்த பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல
எப்படி? திருப்பி திருப்பி சொல்லு.
பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல ரோடு ரோடா வித்துக்கிட்டு போவாங்க.
இவன் கரெக்டா செய்வான்.
எப்படி எப்படி?
பெஷன் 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 ලාභයි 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 ගමේව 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 දැන් කඩපුවා දැන් කඩපුවා.
யார் அது கத்துறாங்க?
ආ නෝනා මහත්තයාට ජූස් එකක් ගාලා දෙන්න, ජූස් එකක් ගාලා සීනි පොඩ්ඩක් දාලා ගාලා දෙන්න. රසයි රසයි ජූස් රසයි ජූස් රසයි. දැන් කඩපුවා ගහෙන් කඩපුවා. අත ඉங்கே பாருங்க பலாப்பழம்.
பலாப்பழம் இல்லடா மச்சான்.
இது
பால் பால் பால்.
காம்பு அழுகி இருக்குது.
அதுதான் கீழே விழுந்துருக்கு.
பாருங்க, இன்னைக்கு இது எப்படி முழுசா விழுந்துச்சு வெடிக்காம? பொலசா இது
தெரியலையே.
அங்க பாட்டி கிட்ட போய் காமிச்சா சொல்லுவாங்க.
ஏய், அப்படி இருந்தா அது வெட்டி செய்யலாம் இன்னைக்கு இதை.
வச்சுட்டு போறோம். நீ கூட தலை மேல விழுண்டா.
பெரிய காய் ஒன்று இருக்கு.
இந்த மாதிரி வாழை மரம் சாஞ்சிச்சு பாரு, சாம்ப வாழை, சாம்ப வாழை சாஞ்சிச்சு.
ரெண்டு இந்த இங்கனே ஒண்ணு உடஞ்சு விழுந்துருக்கு பாருங்க.
அதுதான் உடஞ்சதுதான் சொல்றேன். வா, இங்க உட்காரு.
இப்போ இதுக்கு அருவா வேணுமே, வெட்டுறதுக்கு அருவா வேணுமே. அருவா வேணும்.
இந்த பார், மரம் நேத்து பார்த்தா இங்கேயும் சாஞ்சிச்சு. வா, டக்குன்னு வந்துடும் இல்லை, வா. வந்தா
தார் இருக்கு.
இந்த இது கூட உள்ள போகுது, என்னைக்கும் நாளைக்கும் இருக்கு.
பூ இருக்கு பாருங்க, பூ இருக்கு.
இந்த பூ வந்துச்சு. வாங்க வாங்க வாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அட்டை இருக்கும் இங்க, இங்க வரவே கூடாது. இங்க பாருங்க. ஐயே,
பிஞ்சு பிஞ்சு.
பிஞ்சிலே விழுந்துச்சு வேஸ்ட். இங்க ஒரு கார் இருக்குது. இது எப்போ சாய போகுது தெரியல. ஐயோ, இங்க பாருங்க, நல்ல பூ. நேத்து ஒண்ணு எடுத்தோம், இன்னைக்கு அதையும் உடை.
அந்த பூ உடைச்சிரு.
இப்படி பண்ணோம்ல, இப்படி ஆப்போசிட் சைடு. Very good.
அதுலயே ஒன்று இருக்கு.
வேணாம், இப்போ ரெண்டு போதும்.
ஏன் அந்த பூ எடுக்கலாம்.
சரி, இப்போ தேவி காயா.
நாளைக்கு. ஆமா, குடு குடு கொடுப்போம். இந்த இங்கே குப்பையில் ஏறுறா, மேலே குப்பையில் ஏறு. ஏ, மரம் இழுத்தா மரம் சாஞ்சிடும், பார்த்து ஏறு, குப்பையில் ஏறு. ம் உன் பின்னால போய் மரத்தை இழுத்துறாது, மரத்தை இழுத்துறாது.
இது நம்ம சாப்பிட போறது இல்ல, சும்மா உரிச்சு காட்டுறேன். நாட்டு அவக்காடோ, இதுதான் ஒரிஜினல் நாட்டு.
ஐ, பிதிக்கிட்டு வந்துருச்சு.
இங்க பாருங்க, ஸ்மெல்லு ஸ்மெல் நல்லா இருக்குது. குட்டி இது அழகா.
பழுத்தான் சைஸ் அதுலேயே பழுத்துருச்சு.
இங்க பாருங்க. ஆமா, ஆனா
இதுதான் இது சாலடுக்குலாம் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது.
இதுதான் ஒரிஜினல் நாட்டு பழம்.
இப்படி வந்துருங்க. ஏய் ஃபேஷன் இது வந்து பொலசா என்னன்னு தெரியல, கொஞ்சம் பெருசா இருக்குது. அத்தை கிட்ட கேட்டா சொல்லுவாங்க. 3 வாழைப்பூ.
அதில் ஒரு சாஞ்ச மரத்து பூ.
ஆமா, ஒரு மரம் வேஸ்ட். வாங்க போலாம். இப்போ ஜூஸ் போட போறேன், அதனால கட் பண்ணி எடுத்துக்கிட்டு போய் மிக்சியில் அடிச்சு எடுத்துட்டு வரேன். இது கட்டிங் தான், தாட்புட் பழம்.
இது வந்து தமிழ்ல வந்து தாட்புட் பழம் தெரியுங்களா? தாட்புட் பழம்.
இது கட்டிங் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட். இப்படி குத்தி கட் பண்ணால் ஈஸியாக வரும்.
குத்திட்டு குத்திட்டா லேசா இருக்கும்.
அப்போ கூட வரல, இப்போ கொஞ்சம் அப்படி குத்தி கட் பண்ணால் வந்துடும். ஏன்னா அவ்வளோ எடுத்துட்டு போய் மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வரணும்.
இப்போ என்ன பண்ண போகிறது? எடுத்துட்டு போய்
ஏன்னா இது அந்த தோல் வந்து
சீடோட குடிச்சா நல்லது. மிக்சி ஜாரில் இப்படி எடுத்தாலே அப்படியே வந்துடும் எல்லாமே. மிக்சி ஜாரில் எடுத்தாலே ஸ்பூனில் எடுத்தா வந்துடும்.
ஸ்பூன்ல எடுக்கணும், மிக்சி ஜாருக்கு
எப்படியெல்லாம் பேசுவாங்க, கொடைஞ்சா வந்துடும்.
கொட்டை.
சீடோட குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பிடிக்காதவங்க சீடை ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. குடிக்கிறவங்க குடிங்க.
குடிச்சா குடி, குடிக்காட்டி போ அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், இதில் மஞ்சள் கலர் பழம் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, அந்த மாதிரி வித்தியாசம்.
ரெட் ப்ரௌன் இருக்கு, பர்பிள் அதான் இன்னொன்னு இருக்கு.
உப்பு கண்டிப்பாக கொஞ்சம் போட்டுக்கணும். இன்னும் இருக்கா? இன்னும் இருக்கு,
கட்டிங் கட்டிங்
இருக்கா? ம், உப்பு கொஞ்சம். ஓகே, இப்போ அடிச்சிட்டு வந்துடுறேன். மின்ட்டு போட்டு கொஞ்சம் மின்ட்டு போட்டு கசக்கிக்கிறேன். இந்த இடிக்கல்லில் போட்டு இடிச்சிக்கணும். சும்மா சும்மா கசக்குனா போதும், அவ்வளோதான்.
இடிக்க தேவையில்ல, சும்மா கசக்கணும். ஸ்மெல்
இப்போ வந்து இதில் போட்டுட்டு அதை ஊற்றிடலாம் அதில். இது நான் இப்போ ஜார் மிக்சியில் அடிச்சிட்டு வந்தேன் பாருங்க, சீடோடு இருக்குது.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம்
தண்ணி இப்போ மின்ட்டு இடித்து இதில் போட்டாச்சு. பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் இதில் இருக்குது. இது சுகர் சிரப், ப்ரௌன் சுகர் இது, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. ஒயிட் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் ஜூஸ். அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சுகர் சிரப் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ முக்கியமானது சோடா தான் நம்ம ஊற்ற போகிறோம். குலுக்கி வச்சிருக்கிறீங்களா?
யார் நீயால கொடுக்குற?
இல்ல இல்ல குலுக்கல.
யாரோ சதி பண்ணிட்டாங்க மக்களே.
ரொம்ப கேஸ் விட்டுறது வெளியே.
திறந்துங்க திறந்துங்க திறந்துங்க.
இப்போ ஊத்துறேன். இருங்க, இன்னும் ஊற்றணும். அது பொங்கி வந்தோன்னா கொஞ்சம் தான் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று. ரைட்.
ஜூஸ் இருக்கிறது இவ்வளோ தான்.
ஆமாம், ஸ்பூனை போட்டு கலக்கு.
இப்போ கலக்கி நல்லா கலக்கி விட்டுருலாம். போதுமா போதுமா. அது
கலக்கு கலக்கு.
சுகர் எப்படி டேஸ்ட் பண்ணி பார்த்து.
இந்த நுரைய எடுத்துருவோமா?
வேணாம், அது போயிடும், அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
சரி, குடிச்சிக்கா பார்க்கலாம்.
சுகர் கொஞ்சம் டேஸ்ட்.
சுகர் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடலாம் முதல்ல. ஊற்றிட்டு அப்புறம் நுரை தான் வருது. சி, சுகருக்கு எடுக்கவே முடியல.
என்ன
அது ஒரே டேஸ்ட் பண்ணலாம் தெரியுமா?
நுரை டேஸ்ட் பண்ணால் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
என்ன பேஷனுக்கு நுரத்தள்ளிடுச்சு.
ம், இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
சுகர் பத்தாது.
இன்னும் கொஞ்சம் சுகர் சிரப் ஊற்றிடுறேன், ஏன்னா புளிக்குது.
பேஷன் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் புளிக்கும்.
ஆமாம், இப்போது தாராளமாக இனிப்பு இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் இதில் ஊற்றி குடிக்கிறேன். கொஞ்சம் போதும், மழை பெய்யுறதுனால அதிகமாக குடித்தா தொண்டை கட்டிக்கும்.
சுறுசுறுன்னு இருக்கா?
சிறு சிறுன்னு இருக்குது.
சிறு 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 சிறு
சிறு சிறுன்னு அதான் சிறு சிறுன்னு இருக்குது. நல்லா இருக்கு. சரி, நீங்களாம் குடிங்க.
அடியில் கொட்டை தங்கிருச்சு பேர்.
அவளுக்கு
ம்
உங்க 3 பேருக்கு தான் குடிங்க.
ம் நல்லா இருக்கு. நல்லா இது அத்தை சொன்ன மாதிரி அந்த டேஸ்ட் இருக்கு.
எக்ஸ்பிளைன் எப்படி இருக்கு?
சுறு சுறு சிறு சிறுன்னு இருக்கு.
சுறுசுறுன்னு மாத்திரம் இல்ல, ஃப்ளேவரும் வித்தியாசப்பட்டுச்சு. பேஷன் ஃப்ளேவர் இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ம்
அது
பேஷன் பிளஸ் சோடா,
ஏன்னா மின்டோ சோடா
மின்ட்டும் போட்டிருக்கு, சோடாவும் போட்டிருக்கு.
சோடாவும் சேர்ந்தனால நல்லா இருக்கு.
அதனால ஆனா மொத்தத்துல டேஸ்ட் பிரமாதம்.
அது தண்ணியோட நல்லா இருக்கு. கட்டாயம் தண்ணியோட நல்லா இருக்குது. அது தண்ணி பொத்தி கொடுக்கறதோட.
10க்கு ஒரு 8 கொடுக்கலாம்.
ஏன் 8 மீதி 2?
உனக்கு மார்க் கொடுத்தா டீச்சர்கிட்ட போய் கேட்பியா?
அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தா.
அம்மா, ஆனா டீச்சருக்கு டீச்சர் மேல சந்தேகம் நான் கேட்டிருக்கோம். போய் என்ன மார்க் கம்மியா போட்டுருக்கீங்க கேட்டிருக்கோம்.
ஆமா, ஏன்னா எப்பவுமே நல்லா படிக்கிற பசங்க ஒத்துக்க மாட்டாங்க.
சண்டை போடுவோம் நாங்க, சண்டை போட்டிருக்கோம்.
நான் நல்லா தானே என்ன எப்படி நீங்க கம்மி மார்க்?
ஆமா.
இல்ல இல்ல, நான் என்னத்துக்கு சொல்ல பாக்குறேன்னா 10க்கு 8 மார்க் கொடுத்துட்டாங்க. அதுக்கு மிச்சம் ஏன் கிடைக்கலன்னு கேட்க கூடாதுன்றேன் நான்.
இல்ல, கொடுத்தது யாருன்னு நம்ம பார்க்கணும்.
10க்கு 8.
பெரியவங்க யாருன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க கொடுத்தா ஏத்துக்கலாம். இவன் சில்லற பையன், சின்ன பையன், இவன் கொடுத்தா நான் ஏத்துக்கணுமா?
கத்துக்குட்டி
அப்ப ஏன் ஜட்ஜ உட்கார வச்சிருக்காங்க?
ஜட்ஜ் அவன ஆயிட்டான், ஜட்ஜ் ஆயிட்டான் அவன்.
அவனால ஏத்துக்கிட்டான்.
ரைட்.
மல்லா வண்டி எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகிறான். மழை பெய்யறதுனால வண்டியிலே போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் தோட்டத்தில் இருக்கிற கடைக்கு தான் போகிறான். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். பாய்.